ஆரணி பழைய பேருந்து நிலையத்தில் 4 அரசு பேருந்துகளை எம்பி எம்.எஸ். தரணிவேந்தன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக சார்பில் ஆரணி அரசு போக்குவரத்து பணிமனை சார்பில் ஆரணியிலிருந்து பெங்களூரு, சென்னை, படவேடு உள்ளிட்ட 4 வழித்தடங்களில் 4 அரசு பேருந்துகள் இயக்க தொடக்க விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஆரணி போக்குவரத்து பணிமனை கிளை மேலாளர் ராமு தலைமை தாங்கினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிவானந்தம், திமுக தொகுதி பொறுப்பாளர் அன்பழகன், நகராட்சி சேர்மன் ஏசி மணி, மாவட்ட பொருளாளர் தட்சிணாமூர்த்தி, ஒன்றிய செயலாளர்கள் சுந்தர், மோகன், துரை, மாமது, தொமுச பேரவை செயலாளர் சவுந்தரராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொழிற்சங்க மண்டல இணை செயலாளர் காசிலிங்கம் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். தரணிவேந்தன், மாநில தடகள சங்க தலைவர் டாக்டர் ஏவாவே கம்பன் ஆகியோர் 4 புதிய பேருந்துகளை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இதில் ஆரணி தொகுதி எம்பி எம்.எஸ். தரணிவேந்தன் சிறிது தூரம் பேருந்தை இயக்கினார். நிகழ்ச்சியில் தொழிற்சங்க நிர்வாகிகள் பூங்காவனம் தங்கராஜன், உதயசங்கர், சிவசங்கரன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.